அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சிறப்புமிக்க இடத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அது என்ன இடம்னா ஸ்ரீலஸ்ரீ கம்பளி ஞானதேசிகர் சுவாமிகள் திருமடம். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரி தட்டாஞ்சாவடியில இருக்க ஒரு சித்தர் மடம் தான். இதை ஆனந்த ஆசிரமம்னு கூட சொல்லுவாங்க. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கோயில்ல எட்டு சித்தர்களோட சமாதிகள் இருக்கு. கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோயில் இது. இதுல முக்கியமான சித்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீலஸ்ரீ கம்பளி சித்தர் அவர்கள் தான். இவரோட சமாதி தான் மூலஸ்தானத்துல இருக்கு. இவர் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இங்க ஜலசமாதியானதா சொல்றாங்க. இவர் இந்த கோயிலுக்கு பக்கத்துல இருக்க ஒரு குளத்துல தான் தினமும் தவம் செஞ்சுட்டு வருவாராம். அதுவும் அந்த தண்ணியில சில அடிகள் மேல மிதந்தபடி உட்கார்ந்து தான் தவம் பண்ணுவாராம். பிறகு சில காலம் கழிச்சு ஒரு நாள் அவர் அவரோட சிஷ்யர்களை கூப்பிட்டு நான் ஜலசமாதி ஆக போறேன்னு சொல்லிட்டு அவர் அந்த குளத்துல இறங்கி ஜலசமாதி ஆயிட்டாராம். அவர் சமாதி ஆனதுக்கு அப்புறம் அவரோட அந்த ஜலசமாதியில இருந்து கம்பளியானது தென்பட்டிருக்கு. அதை வச்சு சித்தரோட உடலை எடுத்துட்டு வந்து இங்க அடக்கம் பண்ணிருக்காங்க. அந்த சமாதி மேல சிவலிங்கத்தை வச்சு வழிபட்டுட்டும் வராங்க. அதுக்கு பின்னாடி நிறைய சித்தர்கள் இங்க சிவனுக்கு பூஜை பண்ணி வழிபட்டுட்டு வந்திருக்காங்க. போன தலைமுறையில கீதானந்தகிரின்னு ஒரு சித்தர் இந்த இடத்த வாங்கி சிவனையும் கம்பளி சித்தரையும் வழிபட்டு பூஜை பண்ணிட்டு வந்திருக்காரு. இதுதான் கீதானந்தகிரி சுவாமிகளோட சமாதி. இங்கதான் சுப்பிரமணிய சுவாமிகள், சங்கரகிரி சுவாமிகள், மாணிக்க சுவாமிகள், சண்முக சுவாமிகள், வேலு சுவாமிகள் என அஞ்சு பேரோட சமாதிகள் இருக்கு. இங்க மடத்துக்கு முன்னாடியே ஒரு பெரிய நடராஜர் சிலை தாமரைப்பூவுக்கு நடுவுல தலைகீழா நிக்கிற மாதிரி இருக்கு. இந்த நடராஜர் சிலைக்கு கீழே ஒரு பாதாள லிங்கம் இருக்கு. இந்த சிவலிங்கத்துக்கு மகா சிவராத்திரி அன்னைக்கு மட்டும் சிவ வழிபாடு பண்றாங்க. அப்புறம் இந்த இடம் பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கு. சுத்தி நிறைய மரங்கள் இருக்கு, நிறைய மாடுகள் இருக்கு, நிறைய நாய்கள் கூட இருக்கு. இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு இந்த இடம் ரொம்பவே பிடிக்கும். ஸோ ஃபைனலாக இங்கே ஒரு சித்தர் சமாதி இருக்கு.
இதுதான் தியான மடம். இங்க வலதுபுறம் விநாயகர் சிலையும் இடதுபுறம் முருகர் சிலையும் இருக்கு. ஸோ ஓவராலாக இந்த இடம் ரொம்பவே அமைதியாக மனசுக்கு நிம்மதியை தரும். அதிகமாக டென்ஷனாக இருக்குது, ரொம்பவே டிப்ரெஷனாக இருக்குன்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து அமைதியாக தியானம் பண்ணிட்டு போகலாம். உண்மையாகவே மனசுக்கு ஒரு வித அமைதியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் ரொம்பவே பெருசாக இருக்கிறதுனால உங்கள் வீட்டு குட்டிஸை கூட கூட்டிகிட்டு வரலாங்க. இங்கே பசங்க ஜாலியாக ஓடி ஆடி விளையாடுவாங்க.